அன்பான மக்களே, மகாநதி எபிசோடு வந்துருச்சுங்க. ஐயோ, நம்ம எதிர்பார்த்தது இது இல்லையே, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது கங்காவோட மேட்ரு நம்ம அப்புறமா பேசுவோம். என்னங்க இது, ராகினியும் காவேரி இப்படி அடிச்சுக்கிறாங்க, இதை எதிர்பார்க்கலையே நம்ம, இந்த மாதிரி சண்டை எதிர்பார்க்கலையே. இது குழாயடி சண்டை மாதிரி ஒரு சின்ன பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்ருக்காங்க. இது வந்து தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறேன் நான். காவேரி இப்போ ப்ரொமோவில் நம்ம என்ன பார்த்தோம், அரைஞ்சதை பார்த்தோம். அரைஞ்சதோட ஒரு அறை விட்டுட்டு கம்முன்னு காவேரி கம்முன்னு இருந்திருக்கணும். இப்படி ரெண்டு பேரும் அடித்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்களே, காவேரி மாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சீரியல் பிரகாரம் அது இருக்குது. என்னடா இந்த பொண்ணு இப்படி மாசமாக இருக்கிற பிள்ளைய போய் இப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்குன்னு யோசிக்க மாட்டாங்களா என்னமோங்க. இந்த இடத்துல சொதப்பிட்டாங்க. இந்த இடத்துல இந்த சண்டையில் வந்து பயங்கரமான சொதப்பல். சண்டையே போடாமல் கன்னத்தை சேர்ந்து அற விடாமல் ஏ கம்முன்னு முறைச்சிக்கிட்டே ஒரு சீன் எடுத்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஆனால் காரியம் சாதிக்கிறதுக்காக காவேரி கம்முன்னு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம மனசை தேத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்த எபிசோடு என்னங்க இப்படி ஆயிடுச்சு? ஆஹ் இது எனக்கு இன்னைக்கு எபிசோடு திருப்தி இல்லைங்க. அது லேட்டாக போட்டு ஆனால் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது கங்கா. கங்கா வந்து பாவம், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இவங்க அடிச்சுக்கிறாங்க. இப்போ க காவேரி வந்து நம்ம அஜயோட அம்மாவை பார்க்க போகணுங்க அப்படிங்கிறாங்க. அஜய் வந்து அங்கே போய் என்ன சொல்லியிருக்காரு, நீ உன் சித்தி அக்கா பையனுக்காக என்னை விட்டு கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன் அப்படின்றாங்க. அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்னு சொல்லி தெரியல. வந்தாங்கன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் ம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் எதிர்பார்க்கலங்க. எதை இன்றைக்கி நடந்த எபிசோடு இப்படி நடக்கும், இன்னைக்கு எபிசோடு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது எனக்கு நிஜமாகவே. அந்த அளவுக்கு மகாநதி இன்னைக்கு எபிசோடு போயிடுச்சு. விஜயவே காட்டல, விஜயே அந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறமா ப்ரொமோலே விஜய் இல்லை, என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது தெரியல. இப்போ அன்பு பசுபதி ரா காவேரி கீவேரின்னு இருக்காங்க. என்னங்க பண்ண முடியும்? இன்றைக்கி எபிசோடு கொஞ்சம் சொதப்பலை தான். ஆனால் லேட்டாக போட்டதில் நம்ம டிசப்பாயின்மெண்ட்டு, அதிலே சொதப்பல் அப்படிங்கிறது கொஞ்சம் மன வ வருத்தமாக இருக்குது. பார்ப்போம் சரிங்களா, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பில்டப் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி எபிசோடு கொஞ்சம் எனக்கு, உங்களுக்கு எப்படி இருந்தது எனக்கு தெரியாத மக்களே, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். எனக்கு இந்த இன்றைக்கி எபிசோடு வந்து அதாவது ஃபஸ்ட்டு ஏதோ சொல்லுவாங்களே, கங்கா ஆக்டிங் சூப்பர். கங்காவை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் தான் பேசணும், ஸ்பெஷலாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த போர்ஷன் தவிர்த்து இன்றைக்கி வந்து சொதப்பலை தான் அப்படிங்கிறத. காவேரி அடித்தது தப்பு கிடையாது, அடிச்சுட்டு அவங்க சைலண்ட்டாக இந்த பக்கம் வந்துருக்கணும். ரெண்டு பேரும் அடித்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தது அந்த இடத்துல ஒரு மாதிரி இருந்தது. அதுதான் எனக்கு கொஞ்சம் அதை அடித்து மல்லு கட்டும் போது அந்த இடத்துல போலீஸ்காரங்க இருந்தாங்க, தாத்தா இல்லை. ம்.